வணக்கம் நேயர்களே. இடையில ஒரு லாங் பிரேக் எடுத்துக்கிட்டேன், வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கான ரீசன் வந்து நான் அப்புறமா சொல்கிறேன் என்னென்னு. சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாம் ஊர்லேருந்து விருந்தாளிலாம் வந்திருக்காங்க. மெயினாக எதுக்கு வந்திருக்காங்கன்னா வத்தல் வடகம் போடுறதுக்காக தான் வந்திருக்காங்க. தங்கச்சி, அம்மா, அப்பா, தங்கச்சி பசங்க எல்லோரும் விளையாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம முறுக்கு வத்தலும் கஞ்சி வத்தலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் பக்கம்லாம் வத்தல்னு தான் சொல்லுவோம், சிலர் வந்து வடகம்னு கூட சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு முறுக்கு வத்தல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி பத்து படி எடுத்திருக்கேன். பத்து படி நல்லா கழுவி காய வச்சுட்டு இந்த மாதிரி ரவை பக்குவத்துக்கு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். பத்து படி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு ஃபேமிலி ஷேர் பண்ணிக்குவோம், அதனால பத்து படி. உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அரை கிலோ பச்சை மிளகாய் நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்க போகிறோம். அது கூட நூறு கிராம் ஜீரகம் சும்மா ஒரே ஒரு சுற்று மிக்சியில் சுற்றி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜீரகத்தை அதில் போட்டு ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடணும். அதை வந்து நம்ம கஞ்சி காய்ச்சும் போது, அதாவது வத்தல் முறுக்கு வத்தல் செய்யும்போது போடுவாங்க. பத்து படி அரிசிக்கு நாற்பது படி தண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ஒன்றுக்கு நாலு விகிதத்தில் தண்ணி வச்சுருக்காங்க. அம்மா தான் அடுப்பு பற்ற வைக்கிறாங்க, கற்பூரம் ஏற்றுறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு நாலு தண்ணியில் ரெண்டு வந்து மாவு கரைக்கிறதுக்கும் மீதி வந்து ஒலையிலையும் போட்டிருக்காங்க. இந்த பாத்திரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் தடவி வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கறி பிடிச்சதுன்னா ஈஸியாக விளக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு மண் தடவி வச்சுருக்காங்க. அதில் பத்து படி அரிசிக்கு பத்து புடி கல் உப்பு போடுறாங்க. உங்கள் கைப்பிடியால் பத்து புடி. ஃபஸ்ட்டு அஞ்சு அஞ்சு படியாக கலந்துக்க போகிறாங்க. நம்ம அரிசி உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அஞ்சு அஞ்சு படியாக கரைச்சி எடுத்துக்க போகிறாங்க. மொத்தமாக பத்து படி ஒன்றா சேர்த்து கரைக்க முடியாதுன்றதுனால அஞ்சு அஞ்சு படியாக கலந்துக்கிறாங்க. தண்ணி நல்லா ஒலை கொதித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாயும் ஜீரகத்தையும் அதில் போட்டுக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் வடகம் போட போகிறோம், வத்தல் போட போகிறோன்னா முதல் நாள் சாயந்தரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு நாங்கள் வந்து மாடியிலே அடுப்பு பற்ற வச்சிட்டோம். ஏன்னா அவ்வளோ தூரத்தை மேலே கொண்டு வந்து கொண்டு வந்து ஊற்ற முடியாது இல்லையா, அதனால் நாங்கள் மாடியிலே வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டோம். கல் மூட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. தங்கச்சி தான் தொழவி விட்றா, துடுப்பு வச்சு தொழவி விட்றா. மறுபடியும் ஒரு அஞ்சு படியை போட்டு கரைச்சி இப்போ மறுபடியும் அதில் ஊற்ற போகிறாங்க. ஒன்றுக்கு நாலு தண்ணி வச்சுக்கோங்க. முறுக்கு வத்தல்னால் ஒன்றுக்கு நாலு தண்ணி.
ரேஷன் புழுங்கல் அரிசியில் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ தொழவி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஐம்பது கிராம் பெருங்காயத்தூளை அப்படியே போட்டுடுறாங்க அம்மா. அதில் பத்து படி அரிசி இல்லையா, அதனால் இந்த மாதிரி நீங்கள் கையால் நசுக்கி பார்த்தீங்கன்னா ரவை மாதிரி அரிசி வெந்திருக்கிறது தெரியும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை அணைச்சிடலாம். வத்தல் வேலை முடிஞ்ச பிறகு, அது பொங்கின பிறகு மாடியெல்லாம் அம்மா கழுவி தள்ளி விட்றாங்க. மறுநாள் காலையில் நான் வந்து கொஞ்சம் கீழே வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என் தங்கச்சியும் அம்மா மேலே வந்து வடகம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாத்திரத்துலேருந்து மாவு எடுத்து எண்ணெய் பேப்பர் இருக்குது இல்லையா, நம்ம ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பேப்பர் பாலித்தீன் பேப்பரில், அதாவது பால் பேப்பர் இல்லை எண்ணெய் பேப்பர், அதில் கொஞ்சமாக நம்ம மெஹந்தி கோன் வைக்கிறதுக்கு கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் ஃபுல்லாக போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வத்தல் இழுத்து இழுத்து விட்றாங்க. நீங்கள் முறுக்கச்சியும் பயன்படுத்தலாம். இது கொஞ்சம் சீக்கிரம் கடகடன்னு போட்டுடலாம் வச்சிங்களேன், அதுக்காக தான். மணி வந்து பார்த்திங்கன்னா இவங்க அம்மாவும் தங்கச்சியும் மாடிக்கு ஏறி வரும்போது மணி அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் ஏறி வந்துட்டாங்க. நான் அதுக்கப்புறம் கீழே காலேஜ் போகிற பிள்ளைங்களாம் அனுப்பி விட்டுட்டு நான் இவங்களுக்கு டீ போட்டு மேலே கொண்டு வந்தேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சேலை ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டாங்க. ஒன்று ஒன்றரை சேலை கூட போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு சேலை விரிச்சிட்ருக்கோம். சேலையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை மாதிரி நீங்கள் எடுத்து போடணும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். முன்னால் நீங்கள் கொஞ்சம் மாவு அள்ளி வச்சுட்டு அள்ளி வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. இது வந்து நம்ம கை வண்ணத்தில் எழுதுனது. யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்னு கொஞ்சம் நான் சேட்டை பண்ணிகிட்டு இருந்தேன். முதல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா எதனா திட்டிகிட்டே இருப்பாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை என்னாடி பண்ணிகிட்டு இருக்கேன்னு. இப்போ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுறாங்க அம்மாவும் நம்ம கூட சேர்ந்து. என்னடி யூடியூப்பில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டியான்னு அம்மா கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் இப்போ தான் வராங்க. பார்த்தா நான் சில்வர் பட்டன் வாங்கிட்டேன், கோல்டு பட்டன் வாங்கிட்டேன், ஃபாரின் போகிறேன், யூரின் போகிறேன்னு சொல்கிறாங்க. நீ என்ன இன்னமும் நொண்டி அடிச்சிட்ருக்க அப்படின்னாங்க. அதுக்கெலாம் முழு வீச்சில் இறங்கி வேலை பார்க்கணுமா, தொடர்ந்து வீடியோ போடணும், இந்த மாதிரி விட்டு விட்டுலாம் போட்டாலாம் வியூஸ் போகாது அப்படி சொல்லிகிட்டு இருந்தேன். தங்கச்சி வந்து ரவுண்ட் ரவுண்டாக முறுக்கு வத்தல் மாதிரி சுட்டுட்ருக்கா. நான் வந்து போன தடவை பார்த்தீங்கன்னா நயன் சிவன் அப்படின்னு எழுதி கொஞ்சம் ட்ரெண்டிங் பண்ணி விட்டேன். இந்த தடவை பசங்க பேர் உயர் உலக்கு, அப்புறம் காதல் கவிதை. ஏண்டி ஊரில் உள்ள யார் யார் பசங்க பேர்லாமோ எழுதுகிற, என் பேர பையன் பேர் எழுதக்கூடாதான்னு அம்மா புலம்புச்சு. அப்புறம் ரித்வின் எழுதணும். ரித்வின் வந்து மகனுடைய மகன் பெயர், அம்மாவுடைய பேர பையனோட பெயர். இப்போ தான் பிறந்திருக்காரு, அறுபது நாள் தான் ஆகுது. ரித்வின்னா அறிவை வென்றவன், அதையும் எழுதிவிட்டேன். இன்ஸ்டா, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், காதல் கவிதை, நட்சத்திரன் வந்து இப்போது நம்ம ரோபோ சங்கர் பேரன் பேர்.
ரித்வின் வந்து எங்கள் வீட்டு இளவரசன். இதெல்லாம் முழுசாக வரப்போகிறதில்ல, சரி சும்மா எழுதி வைப்போமேன்னு எழுதி வச்சாச்சு. அப்புறம் அந்த பயப்புள்ளைங்க வந்து எங்களுக்காக நீ எதுவும் எழுத மாட்டியா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் சிஎஸ்கே, எம்ஐ, ஆர்சிபின்னு இப்போ வந்து ஐபிஎல் நடந்துகிட்ருக்கு இல்லையா, எல்லாத்தையும் எழுதினேன். பெரிய மகன் வந்து சிஎஸ்கே ஃபேனு, சிஎஸ்கே சிக்ஸ்ன்னு எழுதுமா அப்படின்னா, நீங்கள் என்னத்தையாவது எழுதுங்கண்டி நான் என் வேலையை பார்க்குறேன்ட்டு அம்மா அப்புறம் குண்டானில் இருந்த எல்லா மாவையும் காலி பண்ணிவிட்டு அங்கேயே அம்மா பாத்திரத்தை கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் ஹிந்தி நஹி மாலும், ஜேஎன்வி வந்து என்னுடைய ஸ்கூல், ஜேஎன்வி நட்பு தடிமாடு, அப்புறம் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் அதுவும் எழுதினேன். தமிழ் எழுதினேன், உயிர்மை எழுதினேன், நற்றிணை குறுந்தொகை ஐங்குறு நூறு. அதுக்கு மேலே எழுத முடியல. பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளாக் ஆகிட்டே இருந்தது, கெட்டி கெட்டியாக இருந்ததெல்லாம் சரியாக வரல. ஒரு வழியாக முறுக்கு வத்தல் வந்து போட்டு முடிச்சாச்சு. இதை போட்டு முடிக்கிறதுக்கே மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டரை ஒம்பது பக்கம் காலையில் அந்த மாதிரி டைம் ஆயிடுச்சு. வெயில் நல்லா ஏறிட்டு இருந்தது. அதுக்குள்ளே சரிம்மா நீ கீழே இறங்கு, நான் ஒரு லைன் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அம்மாவெல்லாம் கீழே அனுப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்து எல்லாத்தையும் லைனாக வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் அன்னைக்கு மதியமே பார்த்திங்கன்னா மறுநாள் கஞ்சி வத்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அரிசியை கழுவி, இது வந்து கஞ்சி வத்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி ஒரு ஆறு கிலோ அரிசியை நல்லா கழுவி காய வச்சு வச்சுருந்தோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நைஸாக நல்லா மாவாக அரைச்சிக்கணும். நம்ம ரவை மாதிரி உடச்சோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா இடியாப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது வந்து ஒரு ஆறு கிலோ அரிசி. இடையில மதியம் வந்து மேலே வந்து பார்த்தேன், எல்லாம் நல்லா காஞ்சிருந்தது. எழுதின லெட்டர்ஸ் எல்லாமே நல்லா சீக்கிரம் காஞ்சிருந்தது. கொஞ்சம் முறுக்கு மாதிரி போட்டதெல்லாம் கொஞ்சம் ஈரமாகவே இருந்தது. மறுநாளும் காய வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு, எடுக்க வரல. கொஞ்சம் தடிமனாக போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரமாகவே இருந்தது. இது இன்னொரு நாள் காய வைக்கணும் போல் இருந்தது. மறுநாளும் காய வச்சுருந்தோம். இதெல்லாம் தண்ணி தெளித்து எடுத்தால் உடனே வரும். மறுநாள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பின் பக்கமாக தண்ணி தெளித்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கா மாடியிலே உட்காந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் உட்காந்து அதை எடுத்துகிட்டு இருந்தாங்க. புடவையில் பின் பக்கமாக தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும் எல்லாம்.
மேலே எல்லாம் தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வழக்கம் போல் கீழே டீ போட்டு எடுத்துகிட்டு வந்தேன் ஈவினிங். இதை மறுபடியும் தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு நம்ம மரம் காய வைக்கணும். மறுநாள் நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா இதெல்லாம் வருஷத்து பொருள். அதனால் நல்லா எவ்வளோ காய வைக்க முடியுமோ நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். முறுக்கு வத்தலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம முதல் நாள் சாயந்தரமே பொங்கி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். மறுநாள் காலையில் ஏந்து வத்தல் போட்டோம் இல்லையா. ஆனால் கஞ்சி வத்தலுக்கு பார்த்திங்கன்னா என்றைக்கு போட போகிறோமோ அன்றைக்கி காலையில் தான் அது ரெடி பண்ணணும். அம்மா வந்து பார்த்திங்கன்னா காலைல அஞ்சு மணிக்கெலாம் விடியற்காலைல அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து மாடிக்கு வந்துட்டாங்க. நான் கீழே கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவங்க ரெடி பண்ணி போடவே ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் அதனால் வீடியோ எடுக்க முடியல. கஞ்சி வத்தலுக்கு ஒன்றுக்கு எட்டு தண்ணி வச்சுருந்தாங்க. ஒன்றுக்கு எட்டு தண்ணியில் ரெண்டு பங்கு தண்ணியை மாவு கரைக்கிறதுக்கும் மீதி ஒலையும் வச்சுருந்தாங்க. அந்த ஒலையில் நூறு கிராம் ஜவ்வரிசியை போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அரை கிலோ பச்சை மிளகாயை நம்ம முறுக்கு வத்தலுக்கு அரைச்சி சேர்த்தோம் இல்லையா, அதே மாதிரியே மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கணும். அது கூடவே ஐம்பது கிராம் எள், ஐம்பது கிராம் ஜீரகம், ஐம்பது கிராம் பெருங்காயத்தூள்.
ஒரு அதாவது ஒரு படிக்கு ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்தோம் இல்லையா, அதே மாதிரி உப்போட அளவையும் பார்த்து நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம ராகி கூழ் தொழுவோம் இல்லையா, அதே மாதிரி அது வெந்து வரும்போது நம்ம வந்து எடுத்து ஊற்ற ஆரம்பிக்கலாம். இதை வந்து சூடு ஆறதுக்குள்ளே கடகடன்னு எடுத்து ஊற்றிடணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா கெட்டி ஆகிடும். நம்ம ராகி கூழ் எப்படி ஆற ஆற கெட்டி ஆகுதோ அதே மாதிரி கெட்டி ஆகிடும். அம்மா காய்ச்சிட்டு ஒன்றே ஒன்றே மொண்டு எடுத்துகிட்டு வந்து அப்பாவுக்கு தங்கச்சி பசங்க எல்லாம் ஒரு சைடு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு ஊற்றிட்டு இருந்தாங்க. அது ஆறுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கடகடன்னு ஊற்றிட்டாங்க. உங்களுக்கு கெட்டியாக வர மாதிரி தான் இருக்கும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்புறம் வெயிலில் வந்து வெடித்து வெடித்து போய்டும். நாங்கள் அந்த தப்பு தான் பண்ணிட்டோம். கெட்டியாகுதுன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். அது வெடித்து வெடித்து போயிடுது கொஞ்சம் வத்தல்லாம். மீதி கொஞ்சம் நல்லா தான் வந்தது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஊற்றுனதெல்லாம் நல்லா தான் வந்துருந்தது. இதை நான் உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். என் வத்தல் எடுக்கும்போது இதை வீடியோ எடுக்க முடியல என்னால். நம்ம முறுக்கு வத்தல் எடுத்த மாதிரி தான் பின்பக்கம் புடவையில் தண்ணி தெளித்து தெளித்து எடுத்திங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் நல்லா காய வைக்கணும் வெயிலில். ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே பொரித்தேன், அதனால் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி வத்தல் நல்லா நைஸாக சூப்பராக நல்லா இருந்தது. அதே மாதிரி முறுக்கு வத்தலும் பொரித்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், நம்மளுடைய கஞ்சி வத்தல் முறுக்கு வத்தல் வடகம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட ஏதோ நீங்கள் பொரித்து கொடுக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவிங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.